வணக்கம். டிடிடிவியின் இரவு நேர பிரதான செய்திகளுடன் ஜே நிக்சன். செய்தி தொகுப்பு பிரிஸ்னோ. முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ் மாவட்ட அபிவிருத்தி குறித்து பிரதமர் தலைமையில் விசேட கூட்டம். முள்ளிவாய்க்காலில் அரசியல் நடத்த வேண்டாம், சம்பந்தனுக்கு மக்கள் போர்க்கொடி. அசாதாரண சூழ்நிலையிலிருந்து வழமைக்கு திரும்பிய முகமாலை. கொலம்பியாவில் கப்பல் தள வெடிப்பு, 6 பேர் உயிரிழப்பு. ஐசிசியின் வருடாந்த டெஸ்ட் தரவரிசை பட்டியலில் இந்தியா முதலிடம். இனி விரிவான செய்திகள். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். யாழ் மாவட்டத்தின் அபிவிருத்தி தொடர்பில் கலந்துரையாடும் வகையிலான விசேட சந்திப்பொன்று பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தலைமையில் யாழ் மாவட்ட செயலகத்தில் இன்று இடம்பெற்று வருகிறது. பிரதமரினால் அறிமுகம் செய்யப்பட்ட பலமிக்கதோர் இலங்கை திட்டமிட்டதோர் பயணம் என்கின்ற துணைப்பொருளிலான பொருளாதார திட்டத்தின் கீழ் மேற்படி சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. குறித்த அபிவிருத்தி கூட்டத்தில் வடக்கு முதல்வர் சி.வி. விக்னேஸ்வரன், மாநகர சபை உறுப்பினர்கள், மாவட்ட செயலக அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். எதிர்வரும் 10 வருடங்களுக்குள் அனைவரும் பயன்பெறும் வகையிலான புதிய பொருளாதார திட்டம் ஊடாக நாட்டை கட்டியெழுப்பும் முயற்சியாக பிரதமரின் இந்த திட்டம் முன்வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இறுதிக்கட்ட யுத்தம் இடம்பெற்ற முள்ளிவாய்க்கால் பகுதியில் படுகொலை செய்யப்பட்ட போது மக்களுக்கான நினைவேந்தல் நிகழ்வில் முதல் தடவையாக பங்கேற்ற தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவரான எதிர்க்கட்சித் தலைவர் ரா. சம்பந்தனுக்கு மக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர்.
ஏன் நடைபெறுகின்றது என்ற கேள்வியை எழுப்புகின்றது. அதுபடியால் இதை எல்லாரும் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
ஐயா ஒரு நிமிஷம். இந்த பயங்கரவாதம் இந்த நாட்டில் தோற்கடிக்கப்பட்டது நீங்க சொன்னீங்க. ஒரு நிமிஷம். பயங்கரவாதம் இந்த நாளில் தோற்கடிக்கப்பட்டதுக்கு பாராளுமன்றத்தில் பாராட்டி தெரிவித்தீங்க. இதை பற்றி என்ன சொல்றீங்க? சொல்லுங்க.
இரவிலே பிரார்த்தித்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்னும் வாய் மூடி பண்றீங்களா? உரையாற்ற வந்துட்டு உங்க சம்பந்தம் ஐயா, நாங்கள் ஒரு கடிதம் கொடுக்கறத விட்டு கழிச்சு நாங்கள் வாகனத்துல இன்றைக்கு உரையாற்ற வந்துருக்கிறேன். உரையாற்ற போறாரா சம்பந்தன்? ஒரு சம்பந்தம் என்ன? இந்த மக்கள் எல்லாம் வெயில்ல நின்று கழிச்சு நாங்கள் வாகனத்தை ஒரு பிரேக் அடியாமல் என்ன ஸ்பீடா போன வாகனம் இன்றைக்கு முன்னால வர எங்களுக்கு அஞ்சலூர்.
இந்த இடத்துல வந்து நீங்கள் அரசியல் பிழைக்க கூடாது, சரியா? வணக்கம் செலுத்தலன்னா விளக்க கொளுத்துங்க, செத்த ஆத்மாக்களுக்கு அஞ்சலியை செலுத்துங்க. அதை விட்டுட்டு அரசியல் பேசுறதுக்கு இடம் இல்ல.
முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வின் ஆரம்பத்தில் வடக்கு மாகாண முதலமைச்சர் சி.வி. விக்னேஸ்வரன் அஞ்சலி உரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து உரையாற்றிய தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவரான எதிர்க்கட்சித் தலைவரான ரா. சம்பந்தன், இலங்கை அரசாங்கம் தமிழ் மக்களை தொடர்ந்தும் பயங்கரவாதிகளாகவே பார்ப்பதாகவும், எனவே இந்த நினைவேந்தல் தமிழ் மக்களது பிரச்சினைக்கான தீர்வுக்குரிய அடையாளமாக இருக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். இதன்போது பயங்கரவாதம் ஒழிக்கப்பட்டதாக இலங்கை அரசாங்கம் தெரிவித்தமைக்கு ஆதரவாக வாக்களித்த நீங்கள் தற்போது அஞ்சலி நிகழ்வில் அரசியல் கதைப்பது ஏன் என்று கேள்வி எழுப்பப்பட்டது. இதன்போது அப்பாவி பொதுமக்களுக்கான அஞ்சலியில் அரசியல் நடத்த வேண்டாம் என்று எச்சரிக்கை விடுத்த பொதுமக்கள் தொடர்ந்து கடும் எதிர்ப்பு வெளியிட்டமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி பளைப்பகுதியில் சுற்றிவளைப்பில் ஈடுபட்டிருந்த இராணுவத்தினரும் போலீசாரும் மீளப் பெறப்பட்டுள்ள நிலையில் அங்கு நிலவிய பதற்றமான சூழ்நிலை தணிந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. A9 வீதியில் கடமையில் ஈடுபட்டிருந்த 119 நடமாடும் போலீசார் மீது நேற்று நள்ளிரவு துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அந்த பகுதியில் அசாதாரண சூழ்நிலை நிலவியிருந்தது. இதன்போது குறித்த பகுதியில் தடயவியல் போலீசாரும் தேடுதல் பணியில் ஈடுபட்டிருந்ததுடன் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்ட ஆயுதத்தின் பாகம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. மோப்ப நாய்களை கொண்டு போலீசார் தேடுதல் பணிகளில் ஈடுபட்ட நிலையில் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் அந்த பகுதியிலிருந்து வாகனங்களில் தப்பிச் சென்றுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. இந்த நிலையிலேயே தற்போது குறித்த பகுதியிலிருந்து இராணுவத்தினரும் போலீசாரும் மீளப்பெறப்பட்டுள்ளமையினால் சுமூக நிலை நிலவியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. நள்ளிரவு வேளையில் சேவையில் ஈடுபட்டிருந்த நடமாடும் போலீசாரின் வாகனத்தை இலக்கு வைத்து துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருப்பதுடன் தாக்குதலில் வாகனம் சிறிய அளவில் சேதமடைந்த போதிலும் அதிகாரிகளுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. வெள்ளவத்தையில் நிர்மாணிக்கப்பட்டு வந்த திருமண மண்டபம் ஒன்று இடிந்து விழுந்த சம்பவத்தில் இதுவரையில் ஒருவர் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்படும் நிலையில் தொடர்ந்தும் அங்கு தேடுதல் நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த தேடுதல் நடவடிக்கைகளில் போலீசார் மற்றும் முப்படையினர் ஈடுபட்டிருப்பதுடன் பொதுமக்களின் ஒத்துழைப்பும் பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளது. எனினும் இடிபாடுகளுக்குள் மேலும் சிலர் புதையுண்டு இருக்கலாம் எனவும் சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் சம்பவத்தில் படுகாயமடைந்த 19 பேர் வரையில் தொடர்ந்தும் கலுபோவில போதனா வைத்தியசாலையிலும் தேசிய வைத்தியசாலையிலும் சிகிச்சை பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினால் எதிர்வரும் திங்கட்கிழமை முன்னெடுக்கப்பட இருந்த அரை நாள் பணிப்புறக்கணிப்பு ஒரு நாள் பணிப்புறக்கணிப்பாக அதிகரிப்பதற்கான அதிகாரத்தை அந்த சங்கத்தால் தமது கிளைகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இன்று இடம்பெற்ற செயற்குழு கூட்டத்தின் போது இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் ஆசிரியர் மருத்துவர் நலிந்த கேர தெரிவித்துள்ளார். அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் சைட்டம் எதிர்ப்பு பேரணியின் மீது காவல்துறை கண்ணீர் புகை தாக்குதல் மேற்கொண்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்வரும் திங்கட்கிழமை அரை நாள் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட இருப்பதாக அந்த சங்கம் இதற்கு முன்னர் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மாலபே தனியார் மருத்துவக் கல்லூரிக்கு எதிராக நடத்தப்பட்ட ஆர்ப்பாட்ட பேரணியின் போது கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த 8 மாணவர்களும் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கொழும்பு பிரதான நீதிவான் லால் ரணசிங்க முன்னிலையில் இன்று அவர்கள் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இதன்போது அவர்கள் தலா 1 லட்சம் ரூபாய் சரீர பிணையில் செல்ல நீதவானால் அனுமதிக்கப்பட்டனர். மாலபே தனியார் மருத்துவக் கல்லூரியை மூட வேண்டும் என்பது உள்ளிட்ட 15 கோரிக்கைகளை முன்வைத்து நேற்று முன்தினம் கொழும்பில் அனைத்து பல்கலைக்கழக மாணவர்களால் ஆர்ப்பாட்ட பேரணி ஒன்று நடத்தப்பட்டது. இதன்போது அந்த மாணவர்கள் நீதிமன்ற உத்தரவை மீறி செயற்பட்டதாக தெரிவித்தே கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை தரம் குறைவான மாலபே தனியார் மருத்துவக் கல்லூரி மாணவர்களுக்கு இலங்கை மருத்துவ சபையில் இடம் வழங்க முடியாதென இலங்கை மருத்துவ சபையின் தலைவர் பேராசிரியர் காலோ பொன்சேகா தெரிவித்துள்ளார். இலங்கையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள இந்திய மீனவர்களை 42 படகுகளை விடுவிப்பதற்கு கடற்றொழில் அமைச்சு நடவடிக்கை எடுத்திருப்பதாக அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். 2015ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் பறிமுதல் செய்யப்பட்ட இந்திய மீனவ படகுகளை விடுவிப்பதற்கு வடமாகாண மீனவர்கள் இணக்கம் தெரிவித்திருப்பதாக அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்திய மீனவ படகுகளை விடுவிப்பதற்கு முன்னர் இலங்கை கடற்பரப்புக்குள் மீண்டும் பிரவேசிக்காமை உள்ளிட்ட நிபந்தனைகளும் முன்வைக்கப்பட்டுள்ளன. இந்த நிபந்தனைகளை இந்திய உயர் ஸ்தானிகர் ஆலயம் ஊடாக அந்த நாட்டு மீனவர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருப்பதாக கடற்றொழில் அமைச்சர் குறிப்பிட்டார். இந்திய மீனவர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட படகுகள் வடபகுதியில் தடுத்து வைக்கப்பட்டிருப்பதாக அமைச்சர் மஹிந்த அமரவீர மேலும் கூறினார். ஜனாதிபதி maithripala srisena மற்றும் இலங்கை குடிவரவு மற்றும் குடியகழ்வு சங்க அலுவலர்களுக்கு இடையிலான சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த சந்திப்பில் இலங்கை குடிவரவு மற்றும் குடியகழ்வு அலுவலர்கள் சங்கம் தமது பிரச்சினைகள் தொடர்பில் ஜனாதிபதிக்கு தெரியப்படுத்தியது. குறித்த பிரச்சினைகள் மற்றும் அவற்றுக்கான தீர்வுகள் தொடர்பான முன்மொழிவுகள் அடங்கிய அறிக்கையை தனக்கு வழங்குமாறு ஜனாதிபதி இதன்போது ஆலோசனை வழங்கினார். இலங்கை குடிவரவு மற்றும் குடியகழ்வு சேவைக்கான சேவை பிரமாண குறைப்பு, குடிவரவு மற்றும் குடியகழ்வு ஒழுங்குபடுத்தல் சேவை, அதிகாரம் அளிக்கப்பட்ட அலுவலர்களின் ஆட்சேர்ப்பு மற்றும் பதவி உயர்வு, வெளிநாட்டு தூதரக சேவையில் அதிகாரம் பெற்ற அலுவலர்களை இணைத்துக் கொள்ளுதல், பயிற்சி மற்றும் அபிவிருத்தி வாய்ப்புகளை உற்பத்தி திறனாக பயன்படுத்துதல் போன்ற விடயங்கள் தொடர்பிலும் ஜனாதிபதிக்கு தெரிவித்தனர். இலங்கை குடிவரவு மற்றும் குடியகழ்வு சேவையை மேலும் மேம்படுத்துவதற்கான முன்மொழிவுகளும் ஜனாதிபதியிடம் சமர்ப்பிக்கப்பட்டது.
தொற்று நோய்களின் தாக்கங்களை விட தொற்றா நோய்களின் தாக்கமே இன்று அதிகரித்து வருவதாக சுகாதார சுதேச பிரதி அமைச்சர் பைசர் காசிம் தெரிவித்தார். இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற வடக்கின் மாபெரும் சுகாதார கண்காட்சி நிகழ்வில் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இவ்வாறு தெரிவித்தார். யாழ் போதனா வைத்தியசாலையினை மேலும் தரம் உயர்த்துவதற்கும் நோயாளர்களுக்கான இடப்பற்றாக்குறையினை நிவர்த்தி செய்வதற்கும் தமது அமைச்சு தொடர்ந்து நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் பிரதி அமைச்சர் மேலும் தெரிவித்தார். இந்த நிகழ்வில் பிராந்திய சுகாதார பணிப்பாளர் நந்தகுமார், அமைச்சின் உயர் அதிகாரிகள், மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இன்றைய தினம் நடைபெற்ற சுகாதார கண்காட்சி நிகழ்வில் இலவச மகப்பேற்று பரிசோதனைகளும் இரத்த அழுத்த பரிசோதனைகளும் நடைபெற்றன.
இது கிணத்து தண்ணி. கிணத்து தண்ணியால எங்களுக்கு கணக்க இது நோய்கள் வரும். அதால கல்சியம் படிகிறதால எங்களோட உடம்புல கட்டி அப்படி அப்பெண்டிசைட் அப்படி வரும். அதை நாங்கள் குறைக்கிறதுக்காண்டி சுடு தண்ணி குடிக்கிறோம். நாங்கள் அந்த சுடுதண்ணியை அந்த சுடுதண்ணி செய்கிற முறை இது சயின்டிஃபிக்கல் முறையில் எளிய காய்ச்சல் மெத்தட்னு சொல்றது. இப்படி அந்த கிணத்து நீரை சூடாக்கி அதுல இருந்து வர ஆவியை நாங்கள் இந்த குளிர் தண்ணி இருக்க விட்டா அதை ஒடுக்கப்பட்டு தூய நீராக வரும்.
சிறிய வர்த்தக விளம்பர இடைவெளியை தொடர்ந்து டிடியின் வெளிநாட்டு செய்திகள் இடம்பெறும்.